This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் கேப்சிகம் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த recipe நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுற மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமானது, ரொம்ப ரொம்ப ஈஸியானது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி கூட ஃப்ரைட் ரைஸ் கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சிக்கன் கேப்சிகம் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சு பண்ணும்போது நமக்கு சிக்கன் ரொம்ப சீக்கிரமாகவே cook ஆகிடும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2 தக்காளி அரைச்சிட்டு அதோட பேஸ்ட் அது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. மறுபடியும் இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு குறைஞ்சது 1 மணி நேரம் போல இது நல்லா மூடி வச்சு ஊற வச்சிருங்க. நம்ம நல்லா ஊற வைக்கும் போது சிக்கன் நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே cook ஆயிடும். இப்போ நான் 1 மணி நேரம் போல் ஊற வச்சிருக்கேன். நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனமா 3 கிராம்பு போடுறேன். ஒரு பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் ஊற வச்சு வச்சிருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ணிடலாம். இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சிக்கனோட பச்சை வாசனையும் தக்காளியோட பச்சை வாசனையும் போகணும். அது வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணணும். 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சிக்கன் தக்காளி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட சிக்கன் cook ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு cook பண்ணிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் போல் cook பண்ணால் போதும், சிக்கன் நல்லா cook ஆயிரும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் ஃபுல்லாக நல்லா cook ஆயிருக்கு. தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணால் போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக இன்னொரு கடாய் எடுத்துக்கிறேன். அது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இது கூட குடைமிளகாய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம். இது வந்து வெங்காயத்துக்காகவும் கேப்சிகம்காக மட்டும்தான். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். 1லேருந்து 2 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இது சிக்கனில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குடைமிளகாயும் வெங்காயமும் உங்களுக்கு ஃபுல்லாக cook ஆயிடக்கூடாது. லைட்டாக மட்டும் cook பண்ணாலே போதும். 2 நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரம்பத்திலே போட்டோம் அப்படின்னா குடைமிளகாய் ஃபுல்லாக உங்களுக்கு cook ஆயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஃபைனல் ஸ்டேஜில் போடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான சிக்கன் கேப்சிகம் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது சப்பாத்தி கூட ஃப்ரைட் ரைஸ் கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த recipe யை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.